ஒரு முதியவர் ரொம்ப நடக்க முடியாம தள்ளாடிக்கிட்டே நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருந்தாருங்களாம். இதை பார்த்த பைக்ல போன ஒருத்தர் நிற்பாட்டிட்டு, ஐயா உங்களுக்கு என்ன ஆச்சு, தாங்கி தாங்கி நடக்கிறீங்களே அப்படின்னு சொன்னாருங்களாம். அதோ போறாரே அந்த ஆட்டோக்காரரு, என்னை தள்ளி விட்டுட்டு இடிச்சிட்டு போயிட்டாருப்பா, முட்டியெல்லாம் வீங்கி ரத்தம் வருது, நடக்க முடியல என்னால, நான் வேற ரொம்ப அவசரமா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாருங்களாம். உடனே, ஐயோ இந்த நிலைமையில உங்களால போக முடியாது, எவ்வளோ ரத்தம் கொட்டுது, ரொம்ப வீங்கிடுச்சு உங்க முட்டி, உங்களை நான் டிடி இன்ஜெக்ஷன் போடணும், ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேன், நீங்க வாங்கன்னு அந்த டூ வீலர்ல வந்தவர் நல்ல மனசுக்காரர் அவர் சொன்னாருங்களாம். இதை கேட்ட முதியவர், நான் வரமாட்டேன், என்னோட மனைவி எனக்காக ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருப்பாங்க, நான் உடனே போகணும், சீக்கிரம் போகணும், அவங்களுக்கு வந்து நான் இரவு உணவு தரணும், என்கிட்ட இட்லி இருக்கு, அதை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தாருங்களாம். இந்த டூ வீலர்ல வந்தார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணாருன்னா அந்த முதியவரை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிட்டு அவருக்கு சிகிச்சை அளிச்சுட்டு டிடியும் போட்டுட்டு அவர்கிட்ட கேட்டாராம், ஐயா இப்ப எப்படி இருக்கு உங்க உடம்பு? இந்த பெரியவர் அவரை பார்த்து என்ன சொன்னார்னா, 5 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய மனைவிக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அவருக்கு யாரையுமே அடையாளம் தெரியாது, என்ன கூட அவருக்கு தெரியாது, அதனால சரியான நேரத்துல அவருக்கு இந்த இட்லியை கொடுத்துடணும் அப்படின்னு புலம்பி தள்ளினாருங்களாம். இதை கேட்டவர் சொன்னாருங்களாம், அவங்களுக்கு தான் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கே, யாருன்னே தெரியாது இல்லைங்களா, நீங்க கொஞ்சம் நேரம் கழிஞ்சுதான் போனா என்ன அப்படின்னு சொன்னாருங்களாம். இதை கேட்ட பெரியவர் வந்து ஒரு சின்ன புன்னகையோட சொன்னாருங்களாம், அவங்களுக்கு தான்ப்பா என்ன யாருன்னு தெரியாது, ஆனா எனக்கு அவங்கள நல்லா தெரியும், அவங்க என்னுடைய மனைவி, அவங்க நேரத்துக்கு சாப்பிடணும்னு நான் நினைப்பேன் அப்படின்னு சொன்னாருங்களாம். இதுதாங்க தாம்பத்தியம்.